அனைவருக்கும் மாலை வணக்கம். பிரெத் எனர்ஜி ஹெல்த் ஃபவுண்டேஷன் சார்பாக இந்த ஞான தமிழ் தளத்திற்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கூட மாதவி அவங்க வந்து சென்னையிலேருந்து இணைஞ்சிருக்காங்க. அவங்க வந்து ஆடிட்டர் பை ப்ரொஃபஷன் வந்து ஆடிட்டர். அப்புறம் வந்து நிறைய நமக்கு பிஹெச்எஃப்காகட்டும் அகத்தியர் ஆசிரம்காகட்டும் நிறைய சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து எப்பவுமே நான் பார்த்தபடி சிரிச்சிட்டு இருப்பாங்க. அதனாலதான் ஆனந்தமயி மாவை பத்தி பேசுறேன்னு ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்கள பத்தி இந்த மாதிரி ஒரு ஷார்ட் இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருக்கேன். நிறைய நான் வந்து நமக்காக சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு அவங்களுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். ஸோ இப்போ அவங்ககிட்ட இருந்து இப்போ நம்ம அவங்க லாயர் கூட ஆடிட்டர் கூட, ஸோ இந்த மாதிரி மல்டி ப்ரொஃபஷனலிஸ்ட் நம்ம கூட இருக்காங்க. அவங்ககிட்ட இருந்து இப்போ நம்ம ஆனந்தமயிமாவுடைய ஞானத்தை பெற்றுக்கொள்ளலாம். So welcome and over to you Madhavi.
Thank you ma'am, thank you.
Thank you.
Yellow எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சென்னையிலேருந்து கனெக்ட் ஆயிருக்கேன். என்னை பத்தின இன்ட்ரடக்ஷன்லாம் வேண்டாம், நம்ம என்ன பேசுறோமோ அதை முதல்ல நல்லாவே கத்துக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம எல்லாருமே சர்வீஸ் பண்ண தான் பண்றோம். நம்ம எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருமே குருஸ். ஸோ நம்ம எல்லாருமே இந்த பாத்ல வந்து ரொம்ப நல்லா ப்ரோக்ரஸ் ஆயிட்டு இருக்கோங்கிறது தான் உண்மை. எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ரெண்டு சென்டென்ஸ் வந்து சொல்லி ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். When the student is ready, the teacher appears. When the student is really ready, the teacher disappears. இன் அதாவது என்னன்னா, ஒரு மாணவன் எப்போ தயாரா இருக்கானோ அவனுக்கான குரு வந்து அவரை தேடி தானாகவே வராங்க. அதே மாதிரி ஒரு மாணவன் எப்போ முழுமையா ரெடியா தயாராகிட்டாங்களோ அப்போ அந்த குரு வந்து அவரை விட்டுட்டும் போயிடுவாங்க. ஸோ இதோட அர்த்தம் வந்து நான் புரிஞ்சுக்கிட்டதை உங்களுக்கு சொல்றேன். அதாவது மாணவன் எப்போ ரெடியா இருக்கான் அப்படின்னா அந்த விஷயங்களை, குரு சொல்லக்கூடிய விஷயங்களை ஆஹ் தன்னோட வாழ்க்கையில எப்போ வந்து அவன் ஆஹ் செயல்முறைப்படுத்தி அதை பின்பற்றதுக்கு ரெடியா இருக்கானோ, தயாரா இருக்கானோ, அப்ப வந்து குரு, அவனுக்கான குரு அவரை தேடியே வராங்க. அதே மாதிரி அந்த குருவோட டீச்சிங்ஸ், அந்த ஞானம், அந்த டீச்சிங்ஸ் எல்லாத்தையும் எப்போ வந்து மாணவன் ஃபுல்லா ஃபாலோ பண்ணி அதை வந்து கிரகிச்சு அதை வந்து வாழ்க்கையில ந நடைமுறைப்படுத்துறானோ அப்போ வந்து குருவுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். அதாவது இவர் இந்த மாணவன் வந்து தயாராயிட்டான், தன்னோட பாதையில அவன் போ பயணிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டான். ஸோ அப்போ அந்த குரு வந்து அவரை விட்டு விலகியும் போயிடுவாரு. ஸோ இது வந்து என்னோட ரொம்ப ஃபேவரட்டான சென்டென்ஸ். ஸோ நம்ம மாணவன் தானே எல்லாருமே. அப்போ நம்மளோட ஃப்ரீக்வன்சி, அதாவது நம்மளோட ஃப்ரீக்வன்சியை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்றது, நம்ம எப்போ வந்து ஒரு குரு குருவோட குரு நம்மளை தேடி வர்ற அளவுக்கு நம்ம எப்போ நம்மளை தயார், எப்படி நம்மளை தயார்படுத்திக்கிறது, எப்போ தயார்படுத்திக்கிறது, எப்பவுமே தயார்படுத்திக்கிட்டே இருக்கணும் நம்மளை நம்ம. ஸோ அந்த அந்த பாத்துல அந்த பாதையில எப்பவுமே நம்ம தயாராகவே இருக்கணும். நம்மளை தேடி ஒரு குரு வரமாட்டாரா அப்படின்னா நம்ம என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னா மூணு விஷயங்கள் ரொம்ப எசென்ஷியல், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்னன்னா டிசிப்ளின், சின்சியாரிட்டி, சீரியஸ்னஸ். டிசிப்ளினுங்கிறது ஒரு ஒரு விஷயத்துலையும் இருக்கணும். நம்ம நம்ம இன்னைக்கு இதை பண்ண போறோம் அப்படின்னா அதை நம்ம பண்ணி முடிக்கணும். நம்ம எண்ணங்களை சிதற விடாம நம்ம எவ்வளவு தூரம் அதை வந்து முடிக்கிறோம், அதுல நம்மளோட டிசிப்ளின் இருக்கணும். அதே மாதிரி மெடிடேஷன் பண்ணியே ஆகணும் எவ்ரிடே அப்படிங்கிறது நம்மளோட டிசிப்ளின் அப்படின்னா அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். Sincerity, seriousness. சீரியஸ்னஸ்னா நம்மளோட ஆன்ம முன்னேற்றத்துல நமக்கு எவ்வளோ தூரம் நம்ம வந்து சீரியஸா இருக்கோம், அதை வச்சு நம்மளோட சின்சியாரிட்டி வந்து தெரியும் எல்லாருக்கும். ஸோ நம்ம கொஞ்சம் கூட நம்மளோட பாதையிலேருந்து சறுக்காம நம்ம பாதையில முன்னோக்கி போகணும் அப்படின்னா நம்ம டிசிப்ளினோட இருக்கணும். எவ்ரி டே, எவ்ரி மினிட், ஒரு ஒரு க்ஷணமும் நம்ம வந்து அந்த சின்சியர்னஸ் இருக்கணும், சீரியஸ்னஸ் இருக்கணும், டிசிப்ளினும் இருக்கணும். அப்படிங்கிறச்சே நமக்கான குரு நம்மளை தேடி வருவாங்க. குரு அப்படின்னு சொன்னா யாரு அப்படின்னா அவர் வந்து சத்திய பாதையில எப்பயுமே பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ஸோ சத்தியம்னா என்ன அப்படின்னா நம்ம எல்லாரும் இந்த எர்த் பூலோகத்துல இருக்கோம் இப்போதைக்கு. ஆஹ் சத்தியம்னா என்ன அப்படின்னா எது ஒண்ணு மாறாததோ அதை தான் நம்ம சத்தியம்னு சொல்றோம். ஸோ இப்போ இந்த பிளானட் எர்த்ல பார்த்தா எல்லாமே சேஞ்ச் ஆகக்கூடியது, மாறக்கூடியது. அப்போ எது சத்தியம் அப்படின்னா நம்ம ஆன்மா, நம்ம இந்த உடல் இல்லை, அதுதான் சத்தியம். நம்ம இந்த பூலோகத்துக்கு கொஞ்ச நாளைக்காக வந்திருக்கோம், திரும்பவும் இந்த பாடியை வெக்கேட் பண்ணிட்டு போயிடுவோம், இது சத்தியம். ஸோ இந்த சத்தியத்திலேயே வாழ்ந்திருக்காங்க யாருன்னா ஆனந்தமயி மா. அவங்க அவங்களோட காலகட்டம் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் நைன்டி சிக்ஸ்ல அவங்க பிறந்து இப்போ உள்ள பங்களாதேஷ் அவங்க பூர்வீகம், அவங்க பிறந்த இடம். ரொம்ப சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு வந்து அந்த அவங்க வந்து உள்முகமாக தான் இருந்திருக்காங்க. அவங்க சின்ன வயசுனா ரொம்ப சின்ன வயசுலயே அவங்களுக்கு வந்து இந்த ஆன்மீக தேடல் இருந்துகிட்டே இருந்திருக்கு. அண்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு ஆன்ம நிலைக்கு போயிடுவாங்க. தானாவே அந்த ஒரு சமாதி நிலைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஒரு ஆன்ம நிலைக்கு போயிடுவாங்களாம். எந்த ஒரு இனிசியேஷனும் தேவையில்லை. இப்போ எந்த ஒரு எந்த ஒரு சின்ன அ செயல்முறையோ, எதுவோ அவங்க பண்ண தேவையில்ல. தானா அவங்க வந்து அந்த ஒரு ஆ ஆன்ம நிலைக்கு போயிடுவாங்க. அதாவது அந்த ஒரு இறைநிலை, ஆன்ம நிலைக்கு போயிடுவாங்க. ஸோ அவங்க வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்க வந்து ம் இல்லற வாழ்க்கையில இருக்கல. அவங்க வந்து டிட்டாச்மென்ட், அதாவது இல்லற வாழ்க்கையிலேருந்து வெளிய வந்து, அவங்க வந்து எப்பவுமே வந்து அமைதியா சிரிச்சுக்கிட்டே அமைதியா இருப்பாங்களாம். ஸோ அவங்க கிட்ட யார் வந்தாலுமே அவங்களுக்கு வந்து ஒரு ஹீலிங் ஹீலிங் எனர்ஜி ஃபீல் பண்ணுவாங்களாம். அமைதியா இருப்பாங்க. வெறும் சைலன்ஸ்ல மட்டும் தான் இருப்பாங்க அவங்க. அந்த ஒரு சைலன்ஸ்க்காகவே நெறைய ஊர்லேருந்து அவங்கள பார்க்க வருவாங்க. அவங்களோட இருக்கணும்னு வருவாங்களாம். ஸோ அவங்களுக்கு வந்து பெருசா வந்து அவங்க எந்த ஒரு அ ஸ்தாபனத்தையோ, இயக்கத்தையோ தொடங்கலனாலும், அவங்கள அவங்களுக்கான ஃபாலோவர்ஸ் நெறைய பேர் இருந்திருக்காங்க. நம்ம அவங்கள அவங்க என்னென்ன நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்காங்கங்கிறத பார்க்கலாம் இப்போ. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, டிவைன் பிரசன்ஸ் is everywhere. அதாவது இந்த இறைத்தன்மைங்கிறது வந்து எல்லா இடத்துலயும் இருக்கு. இந்த இந்த பூலோகத்துல இறைத்தன்மைங்கிறது எல்லா இடங்கள்லயும் பரவி நிறைஞ்சிருக்கு. நீயே ஒரு இறை இறைத்தன்மை உள்ளவன் தான். அதாவது you yourself are God, the supreme self. அது வெளியே இல்ல. இறை இறைநிலைங்கிறது வெளியே இல்ல. உனக்குள்ளேயே இருக்கு. நீ அத நீ அத எப்போ உன்ன நீ உணர்றியோ, அப்போ நீ அந்த இறைத்தன்மைய அடையிற அப்படிங்கறத அவங்க எப்பயும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். சோ உனக்கும் ஆன்மாவுக்கும் இறைத்தன்மைக்கும் டிஃபரன்ஸ் எல்லாம் இல்ல. எப்போ உன்னை நீ அறியறியோ அப்ப நீ வந்து ஒரு ஆன்மா நிலையிலேருந்து இறைநிலைக்கு மாறிடுற அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு தனி ஒரு ஒருத்தருக்கும் அந்த ஆன்மீக பாதையில ஒரு ஒருத்தருக்குமான பாதை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். ஒரே பாதை எல்லாருக்கும் கிடையாது. ஆனா எல்லாருமே அந்த செல்ஃப் ரியலைசேஷனை நோக்கி தான் போறோம். பட் ஆனா என்னோட பாதை உன்னோட பாதை எல்லாம் சேம் கிடையாது. எல்லாரோட சேலஞ்சஸ் டிஃப்ரெண்ட்டு, எடுத்துட்டு வந்த ரோல்ஸ் டிஃப்ரெண்ட்டு, எடுத்து எடுத்துக்க வேண்டிய லெசன்ஸ் டிஃப்ரென்ஸு. ஸோ அவங்கவுங்களோட ஆன்ம பாதையில அவங்கவுங்க முன்னேறி போய்கிட்டே தான் இருக்காங்க. அண்ட் இதை வந்து கம்பேர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ல வராங்க. அடுத்தது வந்து உன்னோட நீ வந்து என்ன வேணா பண்ணு வாழ்க்கையில, ஆனா நீ என்ன பண்ணாலும் உன்னோட ஃபைனல் வேலை என்னவோ அது வந்து உன்னை பத்தி நீ உணர்றது மட்டும்தான். அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா, ஜபம் பண்ணு, மெடிடேஷன் பண்ணு, ப்ரேயர் பண்ணு, என்ன வேணா பண்ணு, ஆனா இது எதுவும் வந்து எனக்கு பூலோகத்துல அது வேணும் இது வேணுங்கிறதுக்காக பண்ணாத, நீ உன்னை சுத்தப்படுத்திக்கிறதுக்காக பண்ணு, இறைத்தன்மையை அடையறதுக்காக பண்ணு அப்படிங்கறத மட்டும்தான் அவங்க வந்து எப்பயுமே சொல்லிட்டு வருவாங்களாம். சோ அவங்க அதுல என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன செஞ்சாலும் அதெல்லாம் வந்து ஆஹ் அ என்ன செஞ்சாலும் அதெல்லாம் வந்து ஃபுல்ஃபில்லிங்கா இருக்காது. நீ எப்பவுமே உனக்குள்ள பயணம் பண்ணணும். உன்ன நீ அறிஞ்சுக்கணும். நிஜமான கோயில் எங்க இருக்குன்னா, உனக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்களாம் அவங்க. சைலன்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்க எப்பவுமே வந்து ஒரு மௌன நிலையில, அமைதியான நிலையில, சந்தோஷமா அவங்க ஃபேஸே ஃபுல்லா வந்து சந்தோஷம் மட்டும் தான் ரேடியேட் பண்ணுமாம். ஏன்னா அவங்க சைலன்ஸ்ல இருக்காங்க இல்லையா? அவங்க வந்து அமைதியா இருக்காங்க. Mentally and physically. So mental அதாவது மனதளவுலயும் மௌனம் இருக்காங்க. வாயளவுலயும் மௌனம் இருக்காங்க. அவங்க என்ன சொல்லுவாங்களாம், ஆ வாயால சொல்ற வார்த்தைகள விட, இதயத்திலேருந்து வர அ உண்மதான் வந்து சத்தியமானது அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஸோ இதயத்திலேருந்து வர்றது அப்படின்னா, அது வந்து மௌனத்துல இதயத்திலேருந்து வர்றது வந்து சத் சத்திய வார்த்தை அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் மௌனத்துல என்ன ஆகுமா, நம்ம ஆன்மா இறைநிலையோட ஒன்றிடும் அப்படின்னு. நம்ம அ அதனால நம்ம மௌனமா இருக்கிறது நெறைய நெறைய பழகிக்கணும். ஸோ வாரம் ஒரு நாள் மௌனம்ங்கிறது வந்து மஸ்ட். எதுக்குன்னா, நம்மள நம்ம உணர்றதுக்கு. அடுத்தது வந்து அ என்ன சொல்வாங்கன்னா, complete uh acceptance and uh trust in the divine will. அதாவது அவங்க வந்து எது நடந்தாலும் அது வந்து கரெக்ட்டா நடக்குது. இதுல ஒண்ணும் குறையே இல்ல அப்படிங்கிறத மனப்பூர்வமா நம்புவாங்க. சோ எது நடந்தாலும் அதுதான் எனக்கான பிளான். நான் கரெக்ட்டான இடத்துல தான் இருக்கேன். எது வந்தாலும், எது போனாலும், எது மிச்சம் இருக்கோ அதுதான் என்னோட இது அப்படிங்கிறத வந்து எப்பவுமே மனசுல வச்சுக்கோ. அப்ப வந்து உனக்கு வந்து அ நிறைஞ்ச அ மன அமைதி இருக்கும். சோ நம்ம எப்பயுமே அது வேணும், இது வேணும், அது கிடைக்கலன்னா நமக்கு கஷ்டம் வருது, துக்கம் வருது. அப்படி இருக்காம, நமக்கு எது நம்மள நோக்கி வருதோ அது நமக்கானது அப்படிங்கிறத நினைச்சு நம்ம எப்பயுமே வந்து இதுதான் வந்து அ காட்ஸ் will, அதாவது இறையோட அ எண்ணம் வந்து இதுதான். இதுதான் நமக்கு நமக்கானது அப்படிங்கிறத வந்து இது ஒரு விதத்துல வந்து நம்ம அக்செப்டும் பண்றோம் வர விஷயங்கள. அண்ட் நம்ம வந்து அந்த டிவைன் ஃப்ளோல வந்து நம்மள கம்ப்ளீட்டா சரண்டர் பண்றோம். ஸோ எது வந்தாலும் நமக்கு ஹாப்பினஸ் தான். எது இருந்தாலும் ஹாப்பினஸ் தான். எது போனாலும் ஹாப்பினஸ் தான். ஸோ நம்ம எது எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம நம்ம வர்றதுல ஜாலியா இருக்கோம் நம்ம. அண்ட் வந்து இவங்களோட ஹையஸ்ட் ட்ரூத் என்னன்னா, அந்த இந்த உடலுங்கிறது வந்து ஒளிய அ இந்த உடல் எதுக்காக இந்த பூமிக்கு வந்திருக்குன்னா, நம்ம உள் ஒளிய வந்து அ ஏத்திக்கிறதுக்கு. ஸோ நம்ம அப்போதி போபவ சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி. ஸோ இந்த உடல் நம்ம எதுக்கு எடுத்திருக்கோம்னா, நம்ம ஆன்ம ஒளிய நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான்.
வெளியில இருக்கிற உலகம் உங்களது கிடையாது. உள்ள இருக்கிற உலகம் தான் உங்களோட நிஜமான உலகம். அண்ட் இந்த பூமியில பிறக்கிறதும் இறக்கிறதும் ஒரு ஒரு சின்ன நிகழ்வு மட்டும்தான். அது அது ஆரம்பமும் இல்லை, தொடக்க முடிவும் கிடையாது. ஸோ நம்ம வந்து எத்தனையோ பிறவிகள் எடுத்திருக்கோம், எத்தனையோ பிறவிகள் இன்னும் எடுக்க எடுப்போம். ஆனா அது இதுவே நிரந்தரம்னு நம்ம வந்து நினைச்சிடக்கூடாது. இது வந்து ஒரு சின்ன சாப்டர், சின்ன chapter of the big book. அது நம்ம பெரிய புத்தகம்ங்கிறது நம்ம இந்த இந்த லைஃப், இந்த லைஃப் டைம், இந்த நாடகம், இந்த நாடகத்துல நம்ம நடிக்கிற கதாபாத்திரம்ங்கிறது வந்து ஒரு சின்ன சாப்டர். ஸோ நம்ம மொத்த புக்கையும் படிக்கணும்னா நம்ம மொத்தம் எல்லா பாஸ்ட் லைஃப்ஸ், நம்மளோட மொத்த டேட்டா பயோடேட்டாவும் பார்க்கணும்னா மொத்தமாக நம்ம பார்க்கணும். ஸோ அதுக்கு வந்து நம்மளோட ஃப்ரீக்குவன்சியை ஜாஸ்தி பண்ணிக்கணும். அண்ட் எப்பவுமே வந்து அன்பு அதுதான் வந்து நம்ம எல்லாரையும் இணைக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு விஷயம். ஸோ நமக்குள்ளதான் இறை இருக்காரு, நம்ம தான் அந்த இறை. நம்ம அதை வெளியே தேடக்கூடாது, நம்ம அதை உள்ள உள் பயணத்துல நம்ம அதை வந்து உணரணும். இதுதான் வந்து அவங்களோட பெஸ்ட்டு விஸ்டம் அவங்கள்ட்டேருந்து நம்ம கத்துக்கிறது. ஸோ அவங்க வந்து பெருசா வந்து ஒரு ஸ்தாபனத்தை கிரியேட் பண்ணல, அவங்க வந்து எந்த ஒரு மூமெண்ட்டையும் கிரியேட் பண்ணல. பட் ஆனா அவங்களோட இருப்பு, அதாவது அவங்க அவங்க எப்படி வாழணுங்கிறத வாழ்ந்து காட்டி நமக்கெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்காங்க. அதுவும் அந்த காலகட்டத்துல எயிட்டீன் நைன்டி சிக்ஸ் அப்படிங்கிற காலகட்டத்துல ஒரு ஒரு பெண்ணா பிறந்து அவங்க வந்து ஒரு ஒரு குருவா, அவங்கள அவங்களே குருவா சொல்லலைனாலும் நம்மெல்லாம் குருவுக்குண்டான அத்தனை அத்தனை கேரக்டர்ஸையும் கொண்டு அவங்க நமக்கு இன்னும் இன்ஸ்பயர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு வண்டர்ஃபுல் மதர்னு தான் சொல்லணும். அவங்கள பார்த்தாலே அவ்வளோ ஒரு ஆனந்தமும் உள்ளுக்குள்ள நமக்கே பொங்கும். அந்த அளவுக்கு ஒரு லைட்டா அவங்க வந்து வாழ்ந்துட்டு போயிருக்காங்க, ஒளி ஒளியுருவமா வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. ஸோ இது வந்து ஆனந்தமயி மாவை பத்தி நான் கத் நான் தெரிஞ்சு கத்துக்கிட்ட விஷயங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதுல வந்து ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ ஏதாவது பகிர்வு இருந்தாலோ நீங்க பண்ணலாம். ஷார்ட் அண்ட் ஸ்வீட் தான்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மாதவி. எப்படி வந்து நம்ம அக்செப்டன்ஸ் இருக்கணும், எது நடந்தாலும் அது நல்லதுக்கு அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது வந்து அந்த மௌனம் எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கும், இறைத்தன்மையோட நம்மளை இணைக்கும் அப்படிங்கிறதையும் சொன்னீங்க.
நிறைய பேர் இந்த மௌனத்தில் இருக்கணும். அந்த அமைதி நிலை, நமக்குள்ள ஒரு அமைதி நிலை இருக்கும், அந்த மௌன நிலை இருக்கும்போது தான் நம்ம வந்து நம்மளை பத்தி உணர முடியும். முதல்ல நம்ம நம்மளை பத்தி யாருன்னு தெரிஞ்சுட்டாதான் மத்தவங்களை பத்தி தெரிஞ்சுக்க முடியும், இந்த உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி எல்லா இறையாளர்களும் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகா எடுத்து சொன்னீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இல்லை இது கூட ஏதாவது ஆட் பண்ணும் அப்படின்னா கூட நீங்க ஆட் பண்ணலாம். ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, உங்களை நான் அன்மியூட் பண்றேன்.
அனுஷா. அனுஷா வந்து
என்னோட video for some reason start ஆகல, but very beautiful very beautiful essence share பண்ண மாதவி. It is very very beautiful. Practical லைஃப்ல என்னெல்லாம் அப்ளை ஆகுதோ அதெல்லாம் ரொம்ப அழகா சொன்னீங்க. So I I really like what you said. I just want say that.
Thank you. Thank you, thank you. இல்ல, என்னோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கு. நான் அந்த நான் ஒரு ஸ்டூடெண்ட்டா இருக்கிறச்சே நான் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணேன் அப்படிங்கிறத வந்து ஒரு சின்ன ஷேரிங் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். நான் வந்து ஸோ மைண்ட்ஃபுல்னஸ், மெடிடேஷன், மைண்ட்ஃபுல்னஸ் இது ரெண்டுத்தை தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் என்னோட கோலா செட் பண்ணிக்கிட்டது. ஸோ எவ்ரி டே மெடிடேஷன் வந்து மஸ்ட் அப்படிங்கிறத நானே எனக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டு டிக்கெல்லாம் கூட அடிச்சிருக்கேன், ஸ்கேன் டெய்லி கேலண்டர் மாதிரி போட்டு. அண்ட் மைண்ட்ஃபுல்னஸ் வந்து நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண எப்படி ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணேன்னா குக்கிங்கில் ஸ்டார்ட் பண்ணேன் என்னோட மைண்ட்ஃபுல்னஸை. ஸோ எனக்கு நான் ஒரு பெரிய குக்கெல்லாம் கிடையாது. பட் ஆனால் நான் குக் பண்ணுறச்சே மைண்ட்ஃபுல்லாக குக் பண்ணுறதுனால என்ன ஆச்சுன்னா என்னோட டைம் சேவ் ஆச்சு. நான் பண்ணுற டிஷ் வந்து நல்லா நல்ல அவுட்புட் வந்தது, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி இருந்தது. அண்ட் அந்த ஃபுட்டில் இருந்த எனர்ஜி டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது. ஸோ இது என்ன ஆச்சுன்னா என்னோட மெடிடேஷனுக்கும் அது ஹெல்ப் பண் ஹெல்ப் பண்ணுச்சு side by side. So mindfulness and meditation ரெண்டுமே சைட் பை சைட் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் நம்மளோட ஃப்ரீக்வன்சியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. இது ரெண்டு தான் எனக்கு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சது. ஸோ இது ரெண்டு தான் ஸ்டார்ட் பண்ணேன். மௌனம் வந்து ரிட்ரீட் எல்லாம் பண்ணாதான் மௌனம் பண்ண முடியாது. நம்ம வீட்டில இருந்து மௌனம் வந்து ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். ஹைப்ரிட் மௌனம் தான் ட்ரை பண்ணியிருக்கிறது எப்பவுமே. பட் பட் நம்ம எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து மைண்ட்ஃபுல்னஸ் அண்ட் மெடிடேஷன். நம்ம எந்த ஒரு வேலை செய்கிறோமோ அந்த வேலையில கவனமா நம்ம செய்யறச்சே அதுக்கு பேர் தான் மைண்ட்ஃபுல்னஸ். அண்ட் நான் மைண்ட்ஃபுல்னஸை குக்கிங்க்கு அப்புறமா ஸ்லோவாக வந்து சாப்பிட்றதுல சாப்பிட்றதுல அடுத்தது வந்து என்னோட ஒர்க்கில். ஸோ ஒர்க்கில் மைண்ட்ஃபுல்லாக இருக்க இருக்க நான் டார்கெட் பண்ண ஒர்க்கை விட ஜாஸ்தியாகவே கம்ப்ளீட் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இதெல்லாம் வந்து நிறைய நிறைய பெனிஃபிட்ஸு ஃபிசிக்கலாக.
எஸ் ஃப்ரெண்ட்ஸ், வேற ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம்.
Thank you, thank you. ரொம்ப நல்லா சொன்னீங்க. மைண்ட்ஃபுல்னஸ் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அது மெடிடேஷனுக்கு ஈக்குவல். அது கண்ணை திறந்துட்டு இருப்போம் மைண்ட்ஃபுல்னஸ், மெடிடேஷன்ல கண்ணை மூடிட்டு இருப்போம். விழிப்பு நிலை, நம்முடைய அவேர்னஸ் அண்ட் அலர்ட்னஸ் வந்து அதிகமாகும். கான்சியஸ்னஸ் வந்து கான்சியஸ்னஸ் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறத மைண்ட்ஃபுல்னஸ் ப்ராக்டிஸ் பண்ணவங்க எல்லாருமே தெரிஞ்சிருப்பாங்க. ஸோ கண்ணை திறந்துட்டு இருந்தா மைண்ட்ஃபுல்லாக இருக்கணும், கண்ணை மூடி இருந்தால் மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்கணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது என்ன ஆட் பண்ணணும்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க.
பூர்ணி.
ஆ பூர்ணி, பூர்ணி அன்மியூட் பண்ணிக்கோங்க பூர்ணி.
வணக்கம் மேம். ஸோ இப்போ ஆனந்தமயி அவங்க வந்து ஃபுல்லா சைலன்ஸ்லேயே இருந்தாங்க, ஹாப்பியா இருந்தாங்கன்னு சொன்னீங்க. ப்ளஸ் வந்து அவங்க இல்லற வாழ்க்கையிலுமே இல்லைன்னு சொன்னீங்க. ஸோ அப்படியே பார்க்கும்போது அவங்களுக்கு திருமணம் ஆயிருக்கு, இல்லற வாழ்க்கையிலும் இல்லைன்னா அவங்க நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ், நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அதை எப்படி அவங்க தைரியமா ஃபேஸ் பண்ணி ஹேண்டில் பண்ணாங்க?
அவங்களோட லைஃப் ஸ்டோரி பெருசா வந்து அந்த புக்கை நான் படிக்கல. இன்ஃபேக்ட் வந்து அவங்க அவங்களால அந்த இல்லறத்துல இன்வால்வ் ஆகி இருக்கவே முடியல அப்படிங்கிறது தான் வந்து நான் படிச்சது வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்ட விஷயமா இருந்தது. பட் நம்ம அதாவது அது ஒரு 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 என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு ஒரு காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி விஷயங்கள் வந்து சேஞ்ச் ஆகுது. அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அக்செப்ட் பண்ணிட்டு போகணுங்கிறது உண்மை. அப்படிங்கிறச்சே வந்து உம் இப்போ உள்ள காலகட்டத்துல நம்ம வந்து மிடில் பாத் அப்படிங்கிறது தான் நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். கரெக்டா? பத்ரிஜி சொன்னதா ஆகட்டும், பிரதீப் சார் சொல்றதா இருந்தும் மிடில் பாத்ல நம்ம இருக்கணும் அப்படிங்கறத தான் இன்சிஸ்ட் பண்றாங்க. இவங்க மட்டும் இல்ல, எல்லா குருமார்களும் சொல்றது வந்து அதுதான், மிடில் பாத்ல இருக்கணும் அப்படின்னு. ஸோ அப்படிங்கிறச்சே வந்து அவங்க வந்து இல்லறத்துல இல்லைங்கனாலும் டிட்டாச்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம யோசிக்கலாம் நம்ம வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துறதுக்கு. டிட்டாச்மெண்ட் எப்படின்னா, நேர்ல இருக்கிறச்சே அவங்க அவங்க மேல உள்ள அக்கறை, அன்பு எல்லாமே இருக்கும். அவங்க அங்க இல்லையா, அவங்கள பத்தி நம்ம கவலைப்பட மாட்டோம். இதுதான் வந்து டிட்டாச்மெண்ட். ஸோ நிறைய நான் வந்து சின்ன சின்ன விஷயங்கள்ல லைக் இப்போ என் பொண்ணு வந்து காலேஜ் போறா. அவ வந்து அவ வந்து காலேஜ் கிளம்பி போற வரைக்கும் அம்மா எல்லாம் எடுத்துண்டியா, ஹெல்மெட் போ எடுத்துண்டியா, சாப்பாடு எடுத்துண்டியா, இதெல்லாம் செக் பண்ணிட்டு அவள் ஒன்ஸ் காலேஜ் ரீச் ஆயிட்டேன்னு எனக்கு கால் பண்ணதோட அவளை வந்து நான் மறந்துடுவேன். அதுக்கப்புறம் வர்ற சேலஞ்சஸ் எல்லாமே அவ அவளோ அவ அவளா ஃபேஸ் பண்ணி அதுலேருந்து அவ வரணும். அது அவளோட லெசன்ஸ். நான் அதுல தலையிடக்கூடாது இல்லையா? போ நீ சாப்பிட்டியாமா, அ தண்ணி குடிச்சியாம்மா அந்த ஃபாலோ அப்லாம் நான் பண்ண மாட்டேன். ஸோ இது ஒரு விதமா என்ன வந்து லிபரேட் பண்ணித்துன்னு தான் நான் சொல்லணும். ஸோ நம்ம டிட்டாச்மென்ட் டை ட்ரை பண்ணலாம். நம்ம வந்து அ செலிபசி வாழ்க்கைய யோசிக்க வேண்டான்னு தோணுது. அ ஃபிரெண்ட்ஸ் உங்களுக்கான கருத்து.
Okay ma'am. இல்ல, அது ரொம்ப காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்திருக்கும்ல. அவங்க எப்படி கோ த்ரூ பண்ணியிருப்பாங்கன்னு.
ஆமா. அவங்க வந்து இல்லறத்துல தான் இருந்திருக்காங்க. ஆனா இல்லற வாழ்க்கை அவங்களுக்கு அவங்களால அத வந்து டைஜஸ்ட் பண்ண முடியவே இல்ல. அதனால ஒரு ஸ்டேஜ்ல அவங்க வந்து வெளிய வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான் ஆ நான் படிச்ச விஷயம்.
Okay ma'am. நன்றி ma'am.
Thank you.
Thank you.
Purnima.
Hi hi Parvatham ma'am, hi Madhavi, thank you. ரொம்ப நல்லா இருந்தது செஷன். ஸோ எனக்கு தோணுனது என்னன்னா, என் நானுமே படிச்சது கிடையாது. ஜஸ்ட் அந்த குருமார்கள் பத்தி பார்த்ததுல இவங்களோட ஒரு சின்ன இதுதான் எனக்கு தெரிஞ்சது. அண்ட் இப்ப நீங்க சொன்னதுல இருந்து நல்லா நிறைய விஷயங்கள் புரிய வந்தது. அஹ் முன்னாடி கேட்டிருந்தாங்க இல்லையா கொஸ்டின், நீங்க வந்து சொல்லும் போதே சொன்னீங்க, அவங்கள அவங்க இருக்கும்போது அவங்கள சுத்தி வந்து எப்பவுமே ஒரு பிளிஸ்ஃபுல் ஸ்டேட்ல இருந்துட்டே இருப்பாங்க, அவங்க ஒரு ஹீலிங் எனர்ஜியோடயே இருப்பாங்க எப்பவுமே அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? சோ அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் சேலஞ்சஸ்லாம் அதுக்கு அப்பாற்பட்டதா அப்பாற்பட்டவங்களாதான் அவங்க இருந்திருப்பாங்களோ அப்படின்னு தோணுது. அதாவது இப்போ யா
இருக்கலாம். இருக்கலாம். அவங்க அந்த ஃப்ரீக்வென்சிய விட ஹையர் ஃப்ரீக்வென்சில வைப்ரேட் ஆனாங்கன்னா, அவங்களுக்கு அது பாதிக்கவே பாதிக்காதுன்னு தான் உண்ம.
சோ அப்ப அவங்களோட ஒரே வீட்ல ஒரே இதுல இருக்கிறவங்களுக்கு அந்த கண்டிப்பா டெஃபினட்டா அவங்களுக்கும் அந்த பிளிஸ்ஃபுல் ஸ்டேட் அவங்க ஃபீல் பண்ணிருக்க முடிஞ்சிருக்கும் இல்லையா? She is something special, she is not something like ordinary women மாதிரி இல்ல அப்படிங்கிறது டெஃபினட்டா அவங்களோட கான்சியஸ்னஸையும் ரீச் பண்ணிருக்கலாம். ஸோ அதனால மேபி இந்த வேர்ல்டி சேலஞ்சஸ்லாம் அவங்களுக்கு இல்லாம இருந்திருக்கலாமோ அப்படிங்கிறது நீங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல இருந்து எனக்கு புரிஞ்சுது. ஸோ அதை வந்து நான் ஜஸ்ட் ஷேர் பண்ணலாம் தான் நான் வந்தேன். மற்றபடி ரொம்ப நல்லா இருந்தது Madhavi, thank you. After a long time seeing you.
Thank you.
Thank you. Bye.
Thank you, thank you. அவங்க வந்து அந்த பரவச நிலைக்கு ரொம்ப சீக்கிரம் போயிடுவாங்களாம். அவங்க ஏ அவங்கள சுத்தி என்ன என்ன விஷயங்கள் நடந்துட்டு இருந்தாலும், அ அது வந்து அவங்கள பாதிக்கவே பாதிக்காது. அவங்க வந்து அந்த பரவச நிலை, அந்த அந்த இறையோட ஒன்றின ஒரு பரவச நிலைக்கு வந்து அவங்க அந்த நிலைய வந்து டக்குன்னு ரீச் ஆயிடுவாங்களாம். எல்லாருக்கும் ஆக்சுவலா அவங்கள பார்த்தா பயமா இருக்குமாம். ஐயோ! இந்த இந்த குழந்தை ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு ப நெறைய பேருக்கு புரியாது இல்லையா? அந்த மாதிரி புரியாதவங்களுக்கு வந்து அது பயமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டக்குன்னு வேர்ல்ட்லி அஃபேர்ஸ ஆஃப் பண்ணிட்டு, நம்ம செல்ஃப் செல்ஃப் மோடுக்கு போறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். இருந்தாலும் அவங்க அந்த காலகட்டத்தில அ அவங்க அத அடைஞ்சிருக்காங்கங்கிறது வந்து அ சந்தோஷமா இருக்கு கேட்கறச்சே.
Thank you, thank you for that wonderful session. நிறைய பேர் வந்து ரொம்ப நல்லா இருந்தது, எக்ஸலண்ட்டாக இருந்தது உங்கள் ஸ்பீச்சு, அந்த கண்டென்ட் வாஸ் குட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க message. So thank you all.
Ah Sugitha hand raise பண்ணியிருக்காங்க.
சிறப்பு. யாரு? ஒரே நிமிஷம், பார்க்கல. சுகிதா, சுகிதா அன்மியூட் பண்ணிக்கலாம், கோ ஹோஸ்டா இருக்காங்க. பேசுங்க சுகிதா.
வணக்கம் மாதவி மேம். நான் முதல் முதலாக இப்பதான் இந்த குருவை பற்றி அறிஞ்ச நான். மிகவும் நல்லா இருந்தது. அப்படி புதுசாக ஒரு விடயங்களை நிறைய அறிஞ்சக்கு மிக்க நன்றி, உங்கள் மூலம் அறிஞ்சக்கு.
நான் எதுவுமே புதுசா சொல்லல. எல்லாம் நெறைய பேர் சொல்லிட்டு போனதுதான். திரும்ப நம்ம திரும்ப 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 கே கேட்கறச்சே கேட்கறச்சே நம்ம என்ன பண்றோம்னா, அதை இன்டர்னலைஸ் பண்றோம். ஸோ நம்ம வேலை என்னன்னா, நம்ம ஒரே விஷயம் தானே, என்னத்த திரும்ப திரும்ப கேட்கறது அப்படிங்கிற பாயிண்ட்லேருந்து நகர்ந்து, இது நம்ம திரும்ப திரும்ப கேட்கறச்சே என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து இன்டர்னலா அதை வந்து நம்மளோட சேஞ்சஸை வந்து நம்ம இன்டர்னலைஸ் பண்றோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ பழைய குழம்பு எப்படி ருசிக்குமோ அந்த மாதிரி பழைய விஷயங்கள் நம்ம திரும்ப திரும்ப கேட்கணும். அப்போதான் நமக்கான சேஞ்ச் வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகும்.
நாங்க வந்து நிறைய அமைதியாக இருக்கைக்குள்ளே, நிறைய டிட்டாச்மெண்ட்ல இருக்கைக்குள்ளே நிறைய ஒரு வித்தியாசமான எனர்ஜியையும் பெற்றுக்கொள்வோம் தானே. எங்களுக்கு அவ்வளவுத்துக்கு இல்லை, அவ அளவுக்கு இடைக்கிடையில எங்களுக்கு அதுதான் ஹெல்ப் பண்ணி எங்களையும் கொண்டு போகுது. நல்லா இருந்தது, நன்றி.
Thank you, thank you ma'am. Thank you.
Thank you Sugitha.